ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி ஸ்திரராசி கும்பராசி. இந்த ராசியின் நாதன் பானுவைந்தன் சனீஸ்வர பகவான். இந்த ராசி தான் சனீஸ்வர பகவான் மூலத்திரிகண வீட்டில் முப்பரிமாண முழு ஆட்சி பெறும் சுபயோகம் பெற்ற மிகவும் ராஜயோகம் பெற்ற ஸ்திரராசி இந்த கும்பராசி. இந்த ராசியில் இந்த வரும் ராசியில்தான் அவிட்டம் நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரமும் உதயமாகி வண்ணம் உள்ளன. இந்த ராசிக்காரர்கள் நீதிமான்களாகவும் ஸ்திரமான முடிவுகள் எடுக்கும் நீதிமான்கள் பட்டியலில் வலம் வரும் ராஜயோகம் பெற்றவராக வலம் வருவாங்க. இந்த கும்பராசியில் பிறந்த மகா யோகவான்கள் என்றே சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராசிக்கு பெருந்தனக்காரன் குருபகவான் இரண்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய தனவீட்டுக்கும் லாபம் வீட்டுக்கும் உரியவராக ஆகின்றார். இப்படிப்பட்ட குரு பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் இந்த கும்பராசிக்கு பல திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெறுகிற ஆண்டாக, பெருக்கத்தின் ஆண்டாக மாறப்போகிறது. ஏனெனில் பித்தார் புத்தாண்டு பிறக்கும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து வரும் நவ நவம்பர் பதினாலு வரும் மே பதினான்காம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கோணமனையில், அதாவது மிதுனமனையில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு அவருடைய விசேஷத்தனமாக ஐந்து மாத காலம் நூற்றி ஐம்பது நாட்கள் வரை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை, அதாவது துலாமனையை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்படும் பொழுது உங்கள் மனதில் நீங்காத எண்ணங்கள் நிறைவேறும், எண்ணிலா ஆசைகள் நிறைவேறும், பூர்வீக சொத்தில் உள்ள வில்லங்கங்கள் தீரும். மேலும் உங்களுக்கு அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால் விருத்தி என்றே சொல்ல வேண்டும். மேலும் அவருடைய விசேஷத்தல பார்வை லாபம் என்று சொல்லக்கூடிய தனுமனையை பார்ப்பதனால் பல வழிகளில் வருமான பெருக்கமும், பல நாளெல்லாம் காத்திருந்த வருமானங்கள் ஒரே நாளில் கிடைக்கக்கூடிய யோகமும், லாட்ரி யோகமும், புதல் யோகமும், பணக்கார யோகமும் கிடைத்து இந்த நூற்றி நாற்பது நாட்களுக்குள் மிகப்பெரிய தனக்கார யோகத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறுவது இந்த கும்பராசிக்காரங்க என்றே நாம் சொல்ல வேண்டும். மேலோடைய விசேஷத்தல பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதால் முகத்தில் களை இழந்த நீங்க நீங்கள் மிகப்பெரிய கலை உலக மன்னனாக, மிகப்பெரிய கவி சக்கரவர்த்தியாக, மிகப்பெரிய யோகம் பெற்றவனாக, மாபெரும் மாலை சூடும் மன்னவனாக வரக்கூடிய நேரங்கள்லாம் இந்த புத்தாண்டு பிறக்கின்றது இந்த கும்பமனைக்கு. அந்த வகையில் வரும் புத்தாண்டில் மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் இந்த குரு பகவான் இந்த ஐந்து மாத காலங்களில் உங்களை ஆட்கொள்ளா சந்தோஷத்தை கொடுத்து, ஆலடிமை ஐஸ்வர்ய யோகத்தை கொடுத்து, அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுத்து, பதினாறு விதமான செல்வ பெருகளை கொடுத்து உங்களை கோடீஸ்வரன் ஆக்குவது உண்மை. மேலும் அவர் மே மாதத்திற்கு பிறகு அதன் பிறகு வரும் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் ஆறாம் வீட்டில் உச்சம் பெற்று அவர் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் அபிவிருத்தமான விருத்தி ஏற்படும். தொழிலில் புதிய வளர்ச்சி பங்குகள் மேலோடும், புதில யோகம் லாட்டரியை கொடுக்கும். மேலும் நீங்கள் அரசாங்க வேலை ஆயத்த பணிகள் கிடைக்கும். சிலருக்கு அரசியலில் மந்திரியாகக்கூடிய நேரங்கள்லாம் இந்த மே மாதத்திற்கு பிறகு இந்த கும்பராசிக்கு குரு பகவான் தரப்போகின்றார். மேலும் அவருடைய விசேஷத்தன பார்வை ஏழாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்ப சுப விரயங்கள் நடக்கும். வீடு வாசல் வாங்கக்கூடிய நேரமும் வீடு வாசல் கட்டக்கூடிய நேரமும் திடீரென்று பண்ணை வீடு வாங்கக்கூடிய நேரமும் இந்த மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அமையும். மேலும் அவருடைய விசேஷ தலைமை இரண்டாம் வீட்டில் உள்ள பானுமைந்தன் சனீஸ்வர பகவானையே இந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் பார்ப்பதால் தனபரவு பணபரவு பெருகக்கூடிய நேரமும் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று ஆளுடைமை ஐஸ்வர்ய யோகத்தை பெற்று மிகப்பெரிய ராஜாங்க சக்கரவர்த்தியா வலம் வர போறாங்க இந்த கும்பராசிக்காரங்க. வரும் ஏழு மாத காலத்திற்குள் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்து கொண்டு தடைகள் பல கொடுத்தாலும் அவற்றுக்கு விடை கொடுக்க கரும்பாம்பு ராகு பகுப்பு உங்க உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவாய் இன்னது கேளு. தேச பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிபோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த பேசுமெந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தில் உள்ள ராகு பகவான் மிகவும் அதாரியமான முறையில் சௌபாக்கியங்களை தரப்போகிறார். அந்த ராகு பகவானை குரு பகவான் பார்ப்ப அந்த ஐந்து மாத குலங்கள் துள்ளாத மனம் துள்ளும் என்று சொல்லுவது போல உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வுகளும் மிகப்பெரிய தரமான சம்பவமும் நடக்கப் போகின்றது. காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன், காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மனதில் ரம்மியமும் துள்ளாத மனம் துள்ளும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷ நிகழ்வுகள் இருபத்தி ஆறில் நடப்பது இந்த கும்பராசிக்கு நிதர்சனமான உண்மை. மேலும் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில் கேது பகவான், அதாவது செம்பாம்பு அமர்ந்து இந்த சிம்மராசியை அமர்ந்து ஏழாம் வீட்டில் அவர் இருப்பதனால் இந்த காலங்களில் தடைகள் பல வந்தாலும் விநாயகர் அகவல் படிப்பதும் விநாயகர் வழிபாடு செய்வதும் அருகில் நீங்கள் முடிந்தால் கீழே பெரும்பலம் சென்று கேதுவுக்கு சர்ப்பசாந்தி செய்து கொள்வது யோகத்தை கொடுக்கும். மேலும் கொள்ளுதானம் செய்வதும் குதிரைக்கு நீங்கள் கொள்ளு உணவாக கொடுத்து வரும் பொழுது யோகங்கள் பல வழி கிடைக்கும். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய நல்ல நண்பர்கள் மூலமாகவும் புதிய பங்குதாரர்கள் மூலமாக மிகப்பெரிய இந்த செம்பாம்பி என்று சொல்லக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு வெளி வருமானத்தையும் வெளி மாநிலத்தவர்கள் வெளிநாட்டினவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதாயமும் கடத்து இந்த காலத்தில் இங்கே பெரிய பெரிய மாமனிதராக வரக்கூடிய நேரம் ஏற்படும். நீங்கள் முடிந்தால் அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று ஏழு அகல்விளக்கு நெய் தீபம் ஏற்று விநாயகர் ஆலயத்திற்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிராம் கிளீம் கம் கணபதியே வரவரத மதம் தானிய சமிருத்திமே தேகிதாபய சுவாஹா என்று நீங்கள் மனதார துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய துள்ளல்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனமிடம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் பானுமைந்தன் இருப்பது விசேஷ தன யோகம். அவற்றை ஐந்தாம் மாதத்திற்கு பிறகு குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் தனவரவுக்கு குறைவில்லாத பஞ்சமில்லா யோகமும் தனவரவுக்கு மிஞ்சக்கூடிய யோகமும் ஆரடிமே ஐஸ்வர்யம் யோகம் பெற்று இருபத்தி ஆறில் வரும் ராஜயோக ராசிகளில் இந்த கும்பராசி முதல் பெரிய முதல் தரமான இடத்தை பிடிக்கின்றது. அந்த வகையில் ஏழரை சனி நடந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வாழ்க்கையில் தடைகள்லாம் விலகி மிகப்பெரிய யோகங்கள் பெருகி ஆல்ரெடி ஐஸ்வர்ய யோகத்தில் நீங்கள் வாழ்க்கையை தளரப் போறீங்க. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று நீங்கள் ஆஞ்சநேயர் வாழ்பகுதிக்கு நீங்கள் வெண்ணெய் சாற்றி வழிபடும் பொழுது யோகங்கள் கிடைக்கும். மேலும் ஆஞ்சனுடைய அனுமன் சாலிசாவை நீங்கள் பாடி வரும்பொழுது யோகம் கிடைக்கும். மேலும் நீங்கள் அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று அறுபத்தி ஆறு எலுமிச்சை மலை சாற்றி ஓம் லட்சுமி நரசிம்மாவை போற்றி என்று நீங்கள் வணங்கி வரும்போது உங்கள் தேடலுக்கு விடைகள் கிடைத்து மிகப்பெரிய யோகங்கள் கிடைத்து மிகப்பெரிய ராஜ சக்கரவர்த்தியாக வந்து இருபத்தி ஐந்து இழந்த செல்வங்களையும் பொருளாதார மேம்பாடுகளை பெற்று மிகப்பெரிய சாகச சக்கரவர்த்தியாக தனயோக சக்கரவர்த்தியாக இந்த கும்பராசிக்காரங்க வருவாங்க. நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் புதன்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளைக்கு ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணுபுரம் சோதயாத்து என்று நீங்கள் புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு பண்டு பெறும் யோகம் விருத்தடையும். மேலும் நீங்கள் பாசி பயிரால் செய்த கஞ்சிகளையும் அந்த உணவுகளையும் நீங்கள் தானமாக செய்து வரும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் கிடைச்சி பணவரவு தடைகள் நீங்கி யோகம் விருத்தியக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த காலகட்டங்கள் கிடைக்கும். மேலும் நீங்கள் அருகில் தினந்தோறும் உங்கள் அருகில் உள்ள பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்து நீங்கள் வாழை தொட்டு வரும் பொழுது அஷ்டலட்சுமி கடாட்சம் கொடுத்து மிகப்பெரிய செல்வப்பெருள்ள ராஜாவாய் இந்த கும்பராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.